வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். மகர்ஷியின் நாள் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய சிந்தனையாக நவம்பர் 21 முன்பின் பிறவிகள். முன்பின் பிறவிகளை பற்றி மகரிஷியை ஒருத்தர் நேரில் கண்டு கேட்கிறார். இவ்வளோ விஞ்ஞான ரகசியங்களும் மெய்ஞான ரகசியங்களும் அவ்வளவு அழகாக தத்துவங்களை எடுத்து சொல்றீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் எதுல இருந்து படிச்சீங்க, எங்க இருந்து கத்துக்கினீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப மகரிஷி சொல்றாரு, நான் யார் என்ற என்னோட மூலத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். நான் யார்? நான் எனக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவா இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயோன் பரம்பரை. இதுக்கு முன்னாடி இருந்த ஜீவராசிகள் பாத்தீங்கன்னா ஐந்தறிவு விலங்குகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான்கறிவு பறவைகள், ஊர்வன, பாம்பு முதலியவற்றை. அதற்கு முன்ற பிறவிகள் பாத்தீங்கன்னா எறும்பு, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா புழு அப்படின்றப்ப ஓரறிவு தாவரம். இப்ப இதுல இருந்து அதையும் நான் தவத்தின் மூலம் அகத்துணர்ந்த போது நமது பஞ்சபூத தத்துவத்தில் ஐந்தாவது தத்துவமாகிய மண், அதற்கு முன்பாக நான்காவது தத்துவமாகிய நீராகவும், அதிலிருந்து மூன்றாவது தத்துவமாகிய நெருப்பாகவும், அதிலிருந்து இரண்டாவது தத்துவமாகிய காற்றாகவும், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா விண், நம் பிரபஞ்சம் முழுவதும் ஆற்றல் களமாகவும் நம் உடலில் உயிராற்றலாகவும் இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த விண் என்ற ரகசியத்தை அகத்தளவின் மூலம், அகத்தாய்வின் மூலம் நான் உணர்ந்து கொண்டேன். அதற்கு முன்பு பிரபஞ்ச தோற்றத்துக்கெல்லாம் காரணமாக இருப்பது எது அப்படின்றப்போ ஆழ்ந்து ஆழ்ந்து துரியத்தில் நான் தவம் இயற்றி ஆழ்ந்து ஆழ்ந்து துரியாதீத நிலையை அடைந்தேன். துரியாத நிலையில் சுத்த வெளியில், பேரியக்க மண்டலத்தை தாண்டி சுத்த வெளியில் ஆதி அனாதி பரம்பொருள் மெய்ப்பொருள் அல்லாஹ் பரமபிதா இல்ல அனைத்துமே அவனே நானாய் கண்டேன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி என்ற இறைவணக்க பாடலிலும், பதமடைந்தோம் ஒன்றானோம் என்ற அந்த இறைவணக்க பாடலிலும், இறைவனும் ஒன்றும் நானாய் கண்டேன் என்ற இந்த ரகசியத்தை, பேருண்மையை நான் உணர்ந்து கொண்டேன். அவன்தான் நான் என்ற இந்த ரகசியத்தை அறிந்து கொண்ட பின் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பும் கருணையும் இன்றி வேறொன்றும் இல்லை என்பதை அறிந்து பாரதி சொல்றாரு பாத்தீங்களா, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் இடமெல்லாம் அவனின்றி வேறில்லை என்ற இந்த தத்துவ அடிப்படையில் தான் நான் யார் என்று எனது மூலத்தை அறிந்து பின்னோக்கி செல்ல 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 அந்த மூலமேதான் நானாக வந்துள்ள இந்த ரகசியத்தை நான் உணர்ந்து கொண்டேன். நான் உணர்ந்ததை உணர்ந்தவாறு மக்களுக்கு எடுத்து சொல்லினேன். இதுதான் என்னோட முன்பிறவி அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி ஒரு கூட்டத்துல நமக்கு சொல்றாருங்க. பின் பிறவி அப்படின்னு சொன்ன பாத்தீங்கன்னா, நான் எனக்கு அடுத்தது என்னோட மக்கள் செல்வங்கள், அதுக்கு அடுத்தது அடுத்தடுத்ததுன்னு போறதுதான் நமக்கு பின் பிறவிகள். அப்ப முன் பின் பிறவிகள் இந்த தத்துவத்தை உணர்ந்தவர்களால மட்டும்தான் இதை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் அனைவருமே இதை கற்று ஆழ்ந்து ஆழ்ந்து சிந்தித்தால் மட்டுமே, பல தடவை சிந்திக்கணும். அதான் ஒரு குரு வணக்க இறை வணக்கத்துல சொல்லியிருப்பாரு, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் அப்படின்றாரு. ஒவ்வொரு கருத்தையும் நான் சொல்றேன், நீங்க ஏத்துக்காதீங்க. நீங்க தவத்துல ஆழ்ந்து போய் அந்த கருத்தை உணர்ந்து உணர்ந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களில் அளவு கிட்டும் கரை நீங்கும் காணும் மெய்ப்பொருள் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு மகர்ஷி தன்னோட கவியில குறிப்பிட்டிருக்காரு. அப்ப நம்ம இறைவனே நானாக வந்துள்ள இந்த ரகசியத்தை உணர்றதுக்கு தான் மகர்ஷி வந்து அகத்தவம் நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த தவத்தை ஏற்றதன் மூலம் சுத்தவெளியும் அதுவேதான் அனைத்து உயிர்களாகவும் வந்துள்ள இந்த ரகசியத்தை உணர்ந்து கொள்ள முடியும் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.